அனைவருக்கும் வணக்கம். அண்மை காலமாக, அதாவது ரெண்டாயிரத்தி ஒன்பதுக்கு பிற்பட்ட காலங்களில் வடக்கு கிழக்கு பிரதேசங்களில் பல்வேறு ஊழல்கள், லஞ்சங்கள், மோசடிகள் நடைபெற்று வருவது அனைவரும் அறிந்த விடயம். இதற்கெதிராக அர்ச்சுனா ராமநாதன் அண்மையில் குரல் எழுப்பியிருக்கின்றார். அனுரா குமார திசாநாயக்காவும் இதற்கெதிராக குரல் எழுப்பி அவர் வெற்றியடைந்து பாராளுமன்றத்தையும் ஜனாதிபதி சீட்டையும் பிடித்திருக்கின்றார். இதே போல் அர்ச்சுனா ராமநாதன் மக்களின் மக்கள் மீது அரசு அதிகாரிகளால் மேற்கொள்ளப்படுகின்ற பாரிய மோசடிகள், மா குற்றச்செயல்கள், பொறுப்பற்ற செயற்பாடுகள் காரணமாக குரல் எழுப்பியதன் பின் பின்னணியில் சுயேட்சை குழுவில் போட்டியிட்டு பாராளுமன்றத்திற்கு தெரிவாகி இருக்கின்றார். உண்மையில் அநியாயத்துக்கு எதிராக குரல் எழுப்பிய இரண்டு பகுதியினரும் மிகப்பெரிய வெற்றிகளை பெற்றிருக்கின்றார்கள். இது ஒரு நல்ல ஒரு நல்ல ஒரு ஒளிக்கீற்றாகவும் எதிர்காலத்தின் ஒரு சிறந்த ஒரு விடியலாகவும் காணப்படுகின்றது. ஆன போதிலும் ஆங்காங்கே அரசு அதிகாரிகள் தம்மை கேட்பார்களே, தாங்களே அதிகாரிகள், தாங்களே சர்வாதிகாரிகள் என்ற போக்கில் செயற்பட்டு கொண்டிருக்கின்றார்கள். அர்ச்சுனா சில இடங்களில் சொல்லியிருக்கின்றார், நான் எல்லா இடத்திலும் நான் தான் வருவேன் என்றில்லை, நீங்கள் உங்களுக்குள்ளேயும் ஒவ்வொரு அர்ச்சுனா இருக்க வேண்டும், நீங்கள் உங்களுடைய பிரச்சனையை நீங்களும் கதைக்க வேண்டும், எல்லோரும் என்னை தூண்டி விடாதீர்கள், என்னை நீங்கள் சாவகச்சேரி பிரச்சனையில் என்னை எல்லோரும் உசுப்பேத்தி நான் நீதிமன்றத்தில் போய் சிறையில் இருக்கின்ற போது எனக்கு பின்னால் எவரும் இருக்கவில்லை என்ற ஒரு குற்றச்சாட்டை முன்வைத்திருக்கின்றார். அதே போல் இந்த பிரச்சனைக்கு மன்னாரில் அண்மையில் ஏற்பட்ட பிரச்சனைக்கு இனி நான் போக தேவையில்லை, மக்களை பார்த்து கொள்வார் என்று சொல்லியிருக்கின்றார். அதாவது விஜய் என்ற திரைப்படம் ஒன்றில் விஜய் சொல்லியிருக்கின்றார். அதாவது வேலாயுதம் என்ற திரைப்படத்தை நீங்கள் பார்த்திருப்பீர்கள். அந்த படத்தில் திரை விஜய் சொல்லியிருக்கின்றார், மக்களுடைய பிரச்சனை நடக்கின்ற எல்லா இடத்துக்கும் வேலாயுதம் வருவான் என்றில்லை, உங்கள் ஒவ்வொருவருக்குள்ளும் வேலாயுதம் இருக்கின்றார், அதை தட்டி எழுப்புங்கள் என்று சொல்லி அதே பாணியில் அர்ச்சுனாவும் அந்த கருத்தை கூறியிருக்கின்றார். இதோ பாருங்கள், இப்போ அர்ச்சுனா போல பலர் வெளியே வந்திருக்கின்றார்கள். ஊழலுக்கு எதிராக தனித்தனி மனிதர்களாக குரல் கொடுக்கின்றார்கள், துணிந்து நிற்கின்றார்கள். இனி வருங்காலங்களில் ஒவ்வொரு தனி மனிதனும் ஒவ்வொரு அர்ச்சுனாக்கள் போல மாற வேண்டும். அவ்வாறு மாறுகின்ற போதுதான் எமக்கு எதிரான நீ எமக்கு எதிராக இழைக்கப்படுகின்ற அநியாயங்களுக்கு விடிய விடியலையோ அல்லது அதற்கான நீதியையோ பெற்றுக்கொள்ளலாம். எமக்காக இன்னொருவர் வருவார் என்று எதிர்பார்க்காமல் நாங்களே அந்த பிரச்சனைகளுக்கு முன் கொடுக்க வேண்டும் என்பதுதான் இந்த தனி நபர் ஒருவருடைய கருத்தாகும். உண்மையில் இவருடைய இந்த இவருக்கு நேர்ந்த அநீதிகள், அட்டூழியங்கள், அக்கிரமங்கள் உண்மையில் கேட்கும் போது மனதையே நெருடுகின்றது. இது போன்ற சம்பவங்கள் இப்பொழுதும் தொடர்ந்து கொண்டுதான் இருக்கின்றன. இவ்வாறான சம்பவங்கள் உண்மையில் எமக்கு மேலுள்ளவர்கள் அல்லது அரசு அதிகாரிகள் அல்லது அதற்கு மேலுள்ளவர்கள் செய்வதை உண்மையிலே இனி வருங்காலங்களில் அதை தவிர்த்து மக்களுக்கு பணி செய்ய வேண்டும். மக்களுக்கு நீதியான தமது கடமைகளை செய்ய வேண்டும். அவ்வாறு செய்யாமல் இனிமேலும் எவரும் எங்களை கேள்வி கேட்க முடியாது, நாங்களே நாங்களே பெரியவர்கள், எங்களை எவரும் தடுக்க முடியாது என்ற இருமாப்போடு யாராவது செய்வார்களாயின் இவ்வாறு ஒவ்வொரு இடத்திலும் அர்ச்சுனாக்கள் ஆயிரம் ஆயிரமாய் முளைப்பார்கள், லட்சம் லட்சமாக தோன்றுவார்கள், எல்லோரையும் கேள்வி கேட்பார்கள். அப்போது இந்த உயர் அதிகாரிகள் தாங்க மாட்டார்கள் என்பதில் எந்தவித சந்தேகமும் இல்லை. இது போன்ற காணொலிகளை நீங்கள் பார்ப்பதற்கு அல்லது எமது சேனலுக்கு நீங்கள் புதியவராக இருந்தால் அல்லது எமது காணொலியை பார்க்கின்ற போது நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் தொடர்ந்து பார்ப்பவராக இருந்தால் தயவுசெய்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், இந்த காணொலியை ஷேர் பண்ணுங்கள், நல்ல கருத்துக்களை எழுதுங்கள், லைக் பண்ணுங்கள், அருகில் இருக்கின்ற பெல் ஐக்கோனை அழுத்தி உங்களுக்குரிய நோட்டிஃபிகேஷனை பெற்றுக்கொள்ளுங்கள். அந்த பெல் ஐக்கோனை அழுத்துகின்ற போதுதான் நாங்கள் போடுகின்ற காணொலிகள் ஒவ்வொன்றையும் நீங்கள் அடிக்கடி பார்க்கக்கூடியவாறான இந்த நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு கிடைக்கும். தொடர்ந்தும் காணொலிக்கு செல்வோம்.
அது தொடர்பாக இப்போ அண்மை காலமாக நீங்கள் எல்லாரும் கேள்விப்பட்டிருப்பீங்கள். அது சம்பந்தமா முதலாவதா யாழ்ப்பாணத்தில் இருந்து அந்த பிரச்சனையை வெளி இடத்துக்கு இலங்கைக்கு இலங்கையில மற்ற மற்ற ஒத்தோரிட்டிகளுக்கு கொண்டு போனது நான் தான். அதால என்ன கேட்ட உடனே நான் ஓமன்னு சொன்னா என்ன, எனக்கு நடந்த மாதிரி யாருக்கும் நடக்கக்கூடாது, அல்லது இங்க நடக்கிற நீதியற்ற நீதியற்ற விடயங்கள் வெளியில கொண்டு வரப்பட வேணும், அல்லது உண்மையிலேயே அது நடக்கிறது நீதியான விடயங்கள் தானண்டா தாங்கள் நீதியாக தான் நடந்து கொள்றோம்ன்றதை சம்பந்தப்பட்ட அதிகாரிகள் வெளி வெளிப்படுத்த வேணும்ன்றதுக்காண்டு தான் இந்த இதுக்கு நான் ஓம் என்று சொன்னேன். நான் என்னுடைய அனுமதி என்றது நான் என்னுடைய வீட்டுக்கு அரசாங்கத்தின் மாற்று வலு சக்தி திட்டத்துக்கு கீழே எல்லா வீடுகளும் எல்லாரும் ஏதோ ஒரு வகையில பயன்பெறணும். அதே நேரம் நாட்டின் வலு தேவையை ஒரு பகிர்ந்து கொள்றதுக்கு ஒரு அடிப்படையிலாக எல்லா வீடுகளுக்கும் ஐந்து கிலோவாட்ஸ் சோலார் இணைப்புகளை வழங்குறதுக்கு அரசாங்கம் ஒரு திட்டத்தை அறிமுகப்படுத்திக்க, அதன்படி நான் என்னுடைய வீட்டு தேவைக்காக என்னுடைய வீட்டுல இருந்து மாதாந்த மின் கட்டணத்தின் சுமையை குறைக்கிறதுக்காக ஏதோ ஒரு வகையில ஒரு வீட்டு தேவைக்காக நான் என்னுடைய சூரிய கலம் இதுக்கு அனுமதி கேட்டு விண்ணப்பிச்சேன். ஆனா நான் கேட்ட விண்ணப்பத்தின் படி எனக்கு அந்த அனுமதியை தராமல் நான் கிட்டத்தட்ட ஒரு பதினெட்டு நாள் எனக்கு அனுமதியை பற்றின எந்த தகவலும் இல்லை. நான் பேருந்து அனுமதி தொடர்பா சுனாதில் உள்ள மின்சார சபை அலுவலகத்துல தொடர்பு செய்து தொடர்பு கொண்டு கேட்டபோது அது சம்பந்தமா பொறுப்பில்ல விதத்துல பதிலளிக்கவும் இல்லை, ஒரு அரசாங்க அலுவலகத்தின் பொறுப்பு பொறுப்பாண்மையோட நடந்து கொள்ளவும் இல்லை. அது அது சம்பந்தமா மட்டும் நான் இலங்கை பொது மின்சார சபையின் பொது முகாமாளருக்கு ஒரு முறைப்பாடு ஒன்றை தெரிவித்தேன். நான் இப்படி ஒரு நான் ஒரு குடிமகன், என்னுடைய குடிமகன் உரிமையை மீறும் வகையில எனக்கு ஒரு தேவை விதைக்கு அதுக்கு பதிலளிக்கிறதுக்கு அந்த அதிகாரிகள் மறுத்துட்டு நம்ம இதுதான் விஷயம். நான் சோழ பேனலுக்கு விண்ணப்பிச்சேன்னா என்னுடைய அப்ளிகேஷன் ஸ்டேட்டஸ் என்னன்னு தெரியறதுக்கு தொலைபேசி எடுத்த இடத்துல எனக்கு இப்படியான ஒரு கசப்பான அனுபவம் ஏற்பட்டது, நீ இப்படி ஒன்றும் நடக்கக்கூடாதுன்னு தான் விண்ணப்பிச்சேன். ஆனால் அதுல ஆச்சரியப்படுற விஷயம் என்னன்னு சொன்னா, நான் விண்ணப்பிச்சது மே இருபத்தி ஒன்பதாம் தேதி, இது சம்பந்தமான முறைப்பாட்டை நான் அனுப்பினது ஜூன் பதினெட்டாம் தேதி. ஜூன் இருபத்தி ஓராம் தேதி யாழ்ப்பாண பிராந்திய மின் பொறியியலாளர் அலுவலகத்திலிருந்து எனக்கு கடிதம் வருது, உங்களுடைய சோலார் அனுமதி இருக்குது, நீங்கள் வந்து எடுத்துட்டு போங்க வந்து. அதே நேரம் நான் முறைப்பாடு தெரிவித்த பொது முகாமையாளர் மற்றும் ஜனாதிபதி செயலகம் உட்பட அனைத்து அதிகாரிகளுக்கும் அனுப்பப்பட்டிருக்கு. அவருக்கு ஏற்கனவே அனுமதி வழங்கப்பட்டுட்டு. இதுல ஆச்சரியப்படுற விஷயம் என்னன்னு சொன்னா, மே இருபத்தி ஒன்பதாம் தேதி விண்ணப்பிச்ச ஒரு ஆளுக்கு ஜூன் மூன்றாம் தேதி நாலே நாலு நாள்ல அனுமதி வழங்கப்பட்டிருக்கு. மிக ஆச்சரியமான விஷயம், யாழ்ப்பாணத்துல யாருக்குமே அப்படி கொடுக்கப்படவில்லை. யாழ்ப்பாணத்துல மூன்று மாதம் ஆறு மாதத்துக்கு மேல விண்ணப்பிச்சு இதுவரையும் அனுமதி கிடைக்காத எத்தனையோ பேர் இருக்கணும். ஆனா நான் மேல்முறையீடு செய்துட்டேன் அதுக்கும் என்னுடைய விண்ணப்பத்துக்கு பொருத்தமே இல்லாத ஒரு அனுமதியை கொடுக்கப்பட்டதாக காட்டி அந்த ஸ்கேன் கோப்பியை அங்கே அனுப்பி போட்டு எனக்கும் கோப்பியை அனுப்பி நீங்கள் சுண்ணாத்துல வந்து எடுத்துக்கொள்ளலாம்னு சொல்லிக்கிறேன். நான் அந்த ஸ்கேன் கோப்பியில பார்த்தா அதை யாருக்கும் அளிக்கப்பட்ட ஒரு அனுமதி எனக்கு பேர் மாற்றப்பட்டுட்டு எனக்கு வழங்கப்பட்டிருக்கு. நான் திருப்பி அதே அதிகாரிகள் அத்தனை பேருக்கும் அதே அவைகள் அவ்வளவு பேருக்கும் திருப்பி அப்பீல் பண்ணி, இது எனக்குரியதல்ல, நான் கேட்டது இது, நான் கேட்டது தரையில்லை, ஆகவே எனக்கு திருப்பி தாங்க. அப்ப நான் திருப்பி முறைப்பாடு செய்துட்டேன்றதுக்காக என்னை பழி வாங்கணும் கூட இன்றைக்கு வரையும் எனக்கு கிடைக்கல. இது தொடர்பா நான் திருப்பி ஜனாதிபதி செயலகம், பொது பயன்பாடுகள் ஆணைக்குழு மற்றும் இலங்கை மின்சார சபை எல்லாருக்கும் ரினியூவபிள் எனர்ஜி அத்தாரிட்டி இவ்வளவுக்கும் நான் அப்பீல் பண்ணின உடனே எல்லா இடமும் இருந்து அவருடைய கோரிக்கை சரி, அவருக்கு கேட்கறத கொடுங்கன்னு சொல்லி அவருக்கு மின் பொறியியலாளருக்கு கடிதம் அனுப்பி உடனே காப்பி அனுப்பிச்சோம். அவ்வளவு ஆவணங்களும் இருக்கு. ஆனால் இன்றைக்கு வரையும் அது தெரியல. இதுக்கிடையில எனக்கு பிறகு அப்ளை பண்ணினாக்கள் அல்ல என்னை விட கூடுதலாக கேட்டாக்களுக்கு எல்லாம் கொடுக்கப்பட்டது. கடைசியா எனக்கு சொல்லப்பட்ட விளக்கம், உங்களுக்கு தந்தா ஏற்கனவே கொடுத்த ஆக்களுக்கு அது பவர் லீக், பவர் வந்து லோட் ஆகுதுன்னு சொல்லி. ஆனா ஏற்கனவே கொடுத்தாக்கள் என்ற எல்லாரும் எனக்கு பிறகு விண்ணப்பிச்ச ஆகலாம், அதுக்கு பிறகு கொடுக்கப்பட்ட ஆகலாம். அப்ப நான் இதை பற்றி திருப்பி அறிஞ்சு கொண்டு போனா நான் சுயமா விண்ணப்பிச்சேன், அவர்கள் ஏதோ ஒரு சோழர் நிறுவனத்துக்குள்ளால விண்ணப்பிச்சவர்கள் அறிஞ்சு கொள்ளக்கூடியதா இருந்தது. அப்ப அங்க ஏதோ ஒன்று நடக்குது. அப்ப இதை அறிகிறதுக்காக நான் திருப்பி தகவல் அறியும் சட்டத்துக்குள்ளால திருப்பி கேட்டேன், யார் யார் எப்ப விண்ணப்பிச்சவே, எவ்வளவுக்கு விண்ணப்பிச்சவே, அவை விண்ணப்பிச்சதுக்கு காசு கட்டின டேட் என்ன, அதன் பற்றுச்சீட்டு இலக்கம் என்ன, அதற்கு அனுமதி கொடுக்கப்பட்டது எப்படி, எவ்வளவு, இது கேட்டா இன்றைக்கு வரையும் பதில் இல்லை. உண்மையில உங்கள்கிட்ட ஒரு பிரச்சனையும் இல்லை, நீங்கள் வெளிப்படைத்தன்மையோட தான் செயற்பட்டு கொண்டிருக்கிறீர்கள், நீங்கள் ஒரு நீதியான பொறிமுறையில தான் இதை கொடுத்து கொண்டிருக்கிறீங்கள் என்றா இந்த விவரத்தை தந்தீங்கள் என்று சொன்னால் என்னால ப்ரூவ் பண்ணலும் எனக்கு பிறகு விண்ணப்பிச்சவர்களுக்கு எனக்கு என்னை விட அதிகமாக கொடுக்கப்பட்டிருக்குது, எனக்கு தரப்படவில்லை என்றதும் நான் பழிவாங்கப்பட்டிருக்கிறேன் என்றதும் தெரியும். அதே மாதிரி யாழ்ப்பாணத்துல இந்த சோலார் அனுமதி கொடுக்கறதுல முறைகேடு நடக்குதுன்றதை நிச்சயமா ப்ரூவ் பண்ண இயலும். அடுத்தது இன்னொரு விஷயத்தை நான் சொல்லணும் என்னன்னு சொன்னா, இப்ப இந்த விஷயம் நான் தான் ஜனாதிபதி செயலகம் வரையும் கொண்டு போனான் அப்படி இப்படி என்று சொல்லி அந்த செய்திகள் வந்தோன்னா கன பேர் என்ன நினைக்கிறோம். அதே மாதிரி பாதிக்கப்பட்ட தரப்பில் இருக்கிற கன பேர் என்ன வரையிலும் என்னுடைய நண்பர்கள் சில பேர் கூட இப்படி கசப்பான அனுபவங்களை சந்திச்சிருக்கிறேன். யாழ்ப்பாணம், நெல்லியடி மற்றும் பட்டுக்கோட்டை இந்த பிராந்திய மின் இணைப்பு அலுவலகங்கள்ல கூட இணைப்புக்கான அனுமதி வழங்கப்பட்டு வங்கி மூலம் லோன் எடுத்து அந்த லோனை கட்டுறதுக்கு மாதம் மாதம் தாங்கள் இன்னும் கட்டி கொண்டிருக்கிறோம். ஆனால் லோனால எந்த வர சோலரால எந்த வருமானமும் இன்னும் வராத நிலையில சோலார் பேனல் இன்ஸ்டால் பண்ணப்பட்ட பிறகும் அந்த மீட்டர் போட்டுப்படாம அங்க பாரபட்சம் காட்டப்படுது, வேணுமென்று இழுக்கப்படுது. அதே நேரம் ஏதோ ஒரு நிறுவனத்துக்குள்ளால அந்த இணைப்பை பெற்று இருந்துச்சுன்னா அவர்களுக்கு முன்னுரிமை அடிப்படையில பூட்டப்படுது. வட்டுக்கோட்டை பிராந்திய அலுவலகத்துல மூன்று மாதத்துக்கு முன்னம் விண்ணப்பிச்ச ஒருவர் இருபது கிலோ வச்சுக்கு விண்ணப்பிச்சிருக்கிறார். அவருக்கு அனுமதி கொடுக்கப்பட்டு பொருத்தப்பட்டது, ஆனால் மீட்டர் பொருத்தப்படவில்லை. அதே நேரம் ஒரு மாதத்துக்கு முன்ன விண்ணப்பிச்சு அவருக்கு அனுமதி கொடுக்கப்பட்டு அவர் பூட்டி அவருக்கும் நேற்று முன்தினம் மீட்டர் போடப்பட்டது நாற்பது கிலோ வாட்ஸுக்கு. இப்ப இதுல என்ன அடிப்படை இருக்குது? முன்னுக்கு வந்த ஃபர்ஸ்ட் கம் ஃபர்ஸ்ட் சர்வ்னு சொன்னா முன்னுக்கு வந்த விண்ணப்பதாரிக்கு முன்னுக்கு அலுவலர் பார்க்க வேண்டிய இதுல அப்ப நீங்கள் இது இவ்வளத்தையும் பொறுப்பில்லாம நடந்து கொள்றதோட ஒரு மூடு மந்திரமா இருக்கிறபடி எங்களுக்கு இதை தெளிவுபடுத்த வேண்டிய இது இது வந்து கௌரவ ஜனாதிபதியின் வெளிப்படைத்தன்மை உள்ள அரசாங்கம். வெளிப்படைத்தன்மை உள்ள அரசாங்கத்துல கேள்வி கேட்கிற அதிகாரம் மக்களுக்கு இருக்குது. நாங்கள் அதை கேள்வியை கேட்கிறோம். நீங்கள் சரியா இருந்தா பதில சொல்லுங்க, சரியான தகவலை தாங்க. தகவலை ஒழிச்சால் உங்கள களவு இருக்குன்றுதான் அர்த்தம்.